வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விருதுநகரில் பிரேமலதா அவர்களுடைய முக்கிய தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநரை வந்து சந்தித்திருக்கிறார். மேலும் பெரும் விதத்தில் நிறைய விதமான தகவல்களையும் அங்கு குறிப்பிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் பிறகு நேற்றைய தினம் நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உண்ணாவிரத போராட்டத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டு தேமுதிக ஆதரவையும் வந்து கூட்டணி கட்சி என்ற முறையில் அனைத்து விதமான ஆதரவையும் கொடுத்திருந்தார்கள். மேலும் அடுத்த கட்டமாக இதை முடித்த பிறகு விருதுநகரை குறித்து ஒரு சில கேள்விகளை செய்தியாளர்கள் கேட்கும்போது அதை பிறகு அதை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான வேலைகளில் இறங்கி இருக்கிறோம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சூசகமாக வந்து சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் விருதுநகரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய விஜய பிரபாகரன் அவர்கள் அதிமுகவின் கூட்டணி தேமுதிக கட்சியின் சார்பில் நட்சத்திர வேட்பாளராக அங்கு திகழ்ந்து மிகப்பெரிய அளவில் முன்னிலை தொடர்ந்து முன்னிலை பெற்று வெற்றியின் வேட்பாளராகவே தொடர்ந்து நம்முடைய விருதுநகரில் திகழ்ந்தவர் தான் நம்மளுடைய விஜய பிரபாகரன் அவர்கள். கடைசி நேரத்தில் நடந்த குளறுபடியிலேயே அவர் தோற்கடிக்கப்பட்டுள்ளார், தோல்வியடையவில்லை, தோற்கடிக்கப்பட்டுள்ளார் என்று பலரும் சீமான் மற்றும் ஒரு சில முக்கியமான தலைவர்கள் அவர்களுக்கு ஆதரவை கொடுக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் இவர்கள் அப்படிதான் தற்பொழுது கடைசி நேரத்தில் குண்டை சுட்டி ஊற்ற மாதிரி. ஏனென்றால் தற்பொழுது சீமான் அவர்களும் சமீபத்தில் பேட்டியில் சொல்லியிருந்தார் என்னவென்றால், தற்பொழுது ஆறு மணி நேரம் எங்களுக்கும் ஒரு ஒரு வாக்கு கூட ஏறவில்லை. விஜயபிரபாகரன் அவர்கள், தேமுதிகவின் விஜயகாந்தின் மகன் விஜயபிரபாகரன் அவர்களும் என்னுடைய தம்பி மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்று விடுவார் என்று கடைசி வரைக்கும் நம்பினேன். ஆனால் அங்கு வந்து நடந்திருப்பது அனைவருக்கும் தெரிகிறது, ஆனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்ற ஒரு நோக்கத்தை நம்முடைய சீமான் அவர்களும் வந்து சமீ சமீபத்தில் வந்து சொல்லியிருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையில் விஜய பிரபாகரன் அவர்கள் மீண்டும் ஒரு உறுதியை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அங்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை பெறுவதற்கான முயற்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தேமுதிகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் ஒரு சில புள்ளிகளும் வந்து பார்த்தீங்கன்னா சென்றிருக்கிறாங்க. காரணம் என்னவென்றால் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை மிகவும் அதிகமாக இருக்குது. விருதுநகர் மக்களே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்களா, நீ இல்லை இல்லை மறு விருதுநகரில் வந்து பார்த்தீங்கன்னா மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தி ஆகணும், மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்களா. இந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பேசும் பொருளாக இருக்கக்கூடிய நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய அதிமுகவின் இந்த ஒரு செயலை தி தேமுதிக மற்றும் அதிமுகவில் இருக்கக்கூடிய புள்ளிகள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்கிறார்கள். ஆனால் மறுவாக்கு எண்ணிக்கை நடைபெறுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் வந்து அனைவரும் இருந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் என்பது தெரிவிக்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால் தற்பொழுது மாணிக்கம் தாகூர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், தோ தோல்வி அடைந்து விட்டவர்கள் எதற்கு மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா புகார்களை அளித்து மறுவாக்குகை வந்து பார்த்தீங்கன்னா செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். இந்த ஒரு சமயத்தில் அவர் கூறு வருவது என்னவென்றால், பெரும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கருத்துக்களை வந்து முன்வைத்திருந்த நம்மளுடைய விஜய பிரபாகரன் அவர்கள் தற்பொழுது அதிமுகவின் கூட்டணியின் மூலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை பெறுவதை விட அடுத்த கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரும்பான்மையை வெற்றியை தேமுதிக சார்பிலே நாங்கள் விருதுநகரில் பெறுவோம் அப்படின்றத ஒரு உறுதியை வந்து பார்த்தீங்கன்னா அவர் கட்சிக்குள்ளே வந்து கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகரை தமக்கான ஒரு சாம்ராஜ்யமாக தேமுதிக மாற்றப் போகிறது கூடிய விரைவில் அப்படின்றது மட்டும் உறுதிப்பட வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுகிறது. சற்று பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நம்ம பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு தெரிய வரும் மக்களே. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.